ஏற்கனவே பல இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் சனாதனத்தை அடிப்படையா வந்து கொண்டுகிட்டு பலவிதமான மூட கருத்துக்களை இப்ப என்ன வெங்காயம் இந்த வெங்காயங்கள் வந்துட்டு இஸ்ரோ வச்சுக்கிட்டு சந்திராயனால ஏவிட்டு இருக்குன்னு பேசுவோம். ராமாயண கதைகளை எல்லா குழந்தைகளும் சொல்லி கொடுத்துட்டு என்சிஆர்டி என்ன பண்றாங்கனாக்கா வரலாற்று ரீதியான விஞ்ஞான ரீதியான தகவல்கள் எல்லாத்தையும் நீக்கிவிட்டு கும்பமேளா கதைகளையும் பாகவத புராணத்தையும் வந்துட்டு என்சிஆர்டி பாடத்திட்டங்களை சேர்க்கிறாங்க. என்சிஆர்டி இப்ப பாட புத்தகங்கள்ல அறிவியல் சார்ந்த விஷயங்களை போத்துறது பதிலா சமஸ்கிருத மந்திரங்களை புகுத்துற வேலையை மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அறிவியல் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட மதம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் மத வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து கல்வியின் மூலியமா செய்கின்ற அத்தனை அயோக்கியத்தனமா அட்டோலித்தனமான வேலைகளையும் செய்து கொண்டே இருக்கிறது. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற சங்கி பாஜகவும் அதில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நாளும் தங்களுக்கு வாய்க்கு வந்த சனாதன மூடத்தனத்தை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏற்கனவே ஒன்றிய அமைச்சராக இருந்த அனுராக் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா விண்வெளியில முதல் முதல்ல பறந்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு அனுமானுக்கு வந்துட்டு அந்த பெருமையை கொண்டு போய் சேர்த்து அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து முற்போக்காளர்களும் அறிவியல் வல்லுநர்களும் கல்வியாளர்களும் போயிட்டு கல்வியாளர்கள் எல்லாருமே வந்துட்டு அனுராக் அவர்களுக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சு, ஏன் உனக்கெல்லாம் கொஞ்சமா அறிவு இருக்கா, கோயில் மடத்துல பேச வேண்டிய விஷயத்துல பள்ளிக்கூடங்களை போய் பேசிட்டீங்கன்னு சொல்லிட்டு கண்டபடி வச்சு செஞ்சிருந்தாங்க. இன்னொரு பக்கம் சிவராஜ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆகாய விமானத்தை கண்டுபிடித்தது ஆஹ் இந்திய அதுக்கு ஆதாரம் வந்து அதுக்கான ஆதாரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ராமன் வந்து புஷ்பக விமானத்துல போனது அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான வந்து சனாதன உருட்டுகளை தொடர்ந்து வந்துட்டு உருட்டிக்கிட்டே இருந்தாங்க. இதுக்கெல்லாம் சமத்தியான அடிகள் விழுந்த இந்த சூழல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா தன்னை அறிவியலாளனாக காட்டிக்கொண்டு ஏற்கனவே பல இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் சனாதனத்தை அடிப்படையா வந்து கொண்டுகிட்டு பலவிதமான மூட கருத்துக்களை உலக மருத்துவ விஞ்ஞானிகள் முன்னாடியே போய் பேசிக்கிட்டு இந்திய நாட்டை வந்து தலைகுனிய வைக்கிற அளவுக்கு வந்துட்டு இவருடைய மூடத்தனத்தை வெளிக்காட்டியிருந்தார். பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணதே நாங்க தான் சொல்லிட்டு விநாயகர் கதையை வந்துட்டு எடுத்துட்டு கொண்டு போய் பேசின அந்த சம்பவங்கள்லாம் மறக்க முடியாது. இப்படி வந்து பாத்தீங்கன்னா நாட்டுல இருக்கக்கூடிய ஒன்றிய பிரதமர் வந்துட்டு அமைச்சர் வந்துட்டு பாஜக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சங்கி எம்பிக்கள் இருந்துட்டு அடிப்படை உறுப்பினர் சங்கி எல்லாமே பாத்தீங்கன்னா சனாதன மூடர்களாக தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த சனாதன மூடர் கூட்டத்துல அமைச்சர்கள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு அறிவியலை தூக்கி போட்டு பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் அவருடைய அமைச்சரோட இருக்கக்கூடிய எல்லாருமே வந்துட்டு சனாதன மூட நம்பிக்கைகளை தொடர்ந்து வந்துட்டு வலியுறுத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. சந்திராயன் திட்டம் வந்துட்டு குழந்தைகளை வந்து கவர்ந்துச்சுன்னு சொல்றாங்க. ஆனா நம்மளுடைய அமைச்சர்கள் சமய மூடத்தனங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பேசுறோம். அப்ப என்ன வெங்காயம் இந்த வெங்காயங்கள் வந்துட்டு இஸ்ரோ வச்சுக்கிட்டு சந்திராயனால ஏவிட்டு இருக்குன்னு பேசுறோம். ராமாயண கதைகளை எல்லா குழந்தைகளும் சொல்லி கொடுத்துட்டு ராமாயணத்துல வந்துட்டு அனுமன் பறந்த மாதிரி எல்லாரும் நீங்களும் பறந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அமைச்சர்கள் இப்படி உளறிட்டு இருக்க இதே சூழ்நிலைதான் வந்து பாத்தீங்கன்னா என்சிஆர்டில ஒவ்வொரு முறையும் இருக்கிற பாடத்திட்டங்களை வந்து திருத்தம் அப்படி செய்யறோம் அப்படின்ற பேர்ல வந்துட்டு பாடத்திட்டங்களை அப்டேட் பண்ணலாம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அப்டேட்டுக்கு பதிலாக வந்துட்டு அந்த பாடத்திட்டங்களை பழைய வெர்ஷனுக்கு கொண்டு போய்கிட்டு பாடத்திட்டங்கள் முழுக்க முழுக்க சனாதன மூட நம்பிக்கை கொள்கைகளை வந்துட்டு கொண்டு போய் சேர்க்கிற வேலையை தான் வந்து செய்யறாங்க. அதுலயும் குறிப்பாக சிபிஎஸ்இ பாடத்திட்டங்களை என்சிஆர்டி என்ன பண்றாங்கனாக்கா வரலாற்று ரீதியான விஞ்ஞான ரீதியான தகவல்கள் எல்லாத்தையும் நீக்கிவிட்டு கும்பமேளா கதைகளையும் பாகவத புராணத்தையும் வந்துட்டு என்சிஆர்டி பாடத்திட்டங்களை சேர்க்கிறாங்க. என்சிஆர்டி இப்ப பாட புத்தகங்கள்ல அறிவியல் சார்ந்த விஷயங்களை போத்துறதுக்கு பதிலாக சமஸ்கிருத மந்திரங்களை புகுத்துற வேலையை மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அமெரிக்கா வெளியிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கல்வி குறியீட்டுல இந்தியா நாற்பத்தி ஏழாவது இடத்துல இருக்குது. அதே வந்துட்டு உலக மக்கள் தொகை ஆய்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி இந்தியா கல்வி தரத்துல நூத்தி ஓராவது இடத்துலதான் இருக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவை கல்வியில வந்துட்டு முன்னேற்றி சென்று போ கொண்டு போன உலக அளவுல இந்திய கல்வியை வந்து தர உயர்த்துறதுக்கு பதிலாக என்சிஆர்டி புராண கதைகளையும் தேவையில்லாத மத மூட நம்பிக்கை விஷயங்களையும் தொடர்ந்து வந்துட்டு பாடத்திட்டங்கள்ல புகுத்தி மாணவர்களை அறிவியல் ரீதியா சிந்திக்க விடாம செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பிரதமர் நரேந்திரா கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா பரீட்சா பே சர்ச்சா அப்படின்ற இதுல வந்துட்டு மாணவர்கள்ட்ட உரையாற்றிட்டு இருக்கு. அதுல கூட ஒரு கூட்டத்துல வந்துட்டு மாணவர்கள் வந்துட்டு அவர்களுடைய லட்சியங்கள் நோக்கி பயணப்படுவதை விட்டுட்டு மாணவர்களுக்கு வந்து மனக்கலக்கத்தை உண்டாக்குற மாதிரி தேவையில்லாத ஒரு விஷயத்த வந்து பேசியிருந்தாரு. அது என்னன்னாக்கா, இங்க பெரிய பிரச்சனையே தீர்மானமின்மைதான். நீ எதுவாக ஆக விரும்புற அதுல வந்துட்டு சிக்கி தவிக்கிற, அதனால உன்னுடைய சுதந்திரத்தை வந்துட்டு இழக்கிற அப்படின்னு வந்துட்டு மாணவர்கள் வந்துட்டு குழப்புற விதத்துல தான் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவே பேசிட்டு இருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமே ஒவ்வொரு ஆண்டும் யூஜிசி நெட் போன்ற முக்கியமான தேர்வுகள் எல்லாமே வந்துட்டு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால வேலை வாய்ப்புக்காக படிக்கிற மாணவர்களுடைய நிலைமை வந்துட்டு ரொம்ப திண்டாட்டத்துலதான் போயிட்டு இருக்குது. உழைக்காமலே புறவாசல் வழியா இந்த நாட்டுல வந்துட்டு ராஜ்யசபா எம்பி ஆகி ஆனா ஒன்றிய அமைச்சராக கூட வந்துட்டு நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் போன்றவர்கள்லாம் ஆகிறாங்க. ஆனா படிச்ச ஒவ்வொரு மாணவனும் பாத்தீங்கன்னாக்கா வேலை பெறுவதற்கு இந்த நாட்டுல வந்துட்டு இன்னமும் திண்டாடி கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையை தான் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவோட பதினோரு ஆண்டுகள் ஆட்சி காலத்திலையும் நடந்துட்டு இருக்குது. ஐஐஎம் நடத்துற ஆய்வின்படி இந்தியாவுல வந்துட்டு ஒவ்வொரு வருஷமும் வேலை வாய்ப்பு வளர்ச்சி வந்துட்டு குறைந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐஐஎம் உடைய கரு ஆய்வு வந்துட்டு சொல்லுது. அது ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு, கேரளாவை தவிர மற்ற மாநிலங்கள் எல்லாமே பெண்களுக்கான வேலை வாய்ப்பு மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். பெண்களுக்கான வேலை வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து குறைந்து கொண்டே வரது வந்துட்டு ஐஐஎம் உடைய ஆய்வுல மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பினான்சியல் இயர்ல வந்துட்டு பள்ளி மற்றும் கல்வித்துறைக்காக வந்துட்டு எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி தான் வந்துட்டு பட்ஜெட்லயே ஒதுக்கி இருக்க சூழல் தான் இருக்குது. கல்விக்காக வந்துட்டு மொத்த பட்ஜெட்லயே வந்துட்டு மிக குறைந்த அளவுக்கு வெறும் எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடிக்கு தான் வந்துட்டு பட்ஜெட்டை ஒதுக்குது ஒன்றிய அரசு கல்விக்காக. அப்படின்னாக்கா உலக நாடுகளும் போட்டி போடுற அளவுக்கு நம்ம நாட்டினுடைய கல்வி வளர்ச்சி வந்து எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியை வந்துட்டு கல்வியாளர்களை முன்வைக்கிறாங்க. ஆக மொத்தத்துல இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்துட்டு என்ன சொல்லுது, ஒவ்வொரு குடிமகனுக்கும் அறிவியல் மனப்பாங்க வந்துட்டு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லுது. ஆனா இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாஜகவும் அதனுடைய கொள்கை வழிகாட்டியான R S S இந்திய மக்களுக்கு வந்துட்டு எக்காலத்துல அறிவியல் அறிவு வந்துட்டு கிடைச்சிடவே கூடாது. அவர்களை வந்துட்டு எப்போதும் சனாதன மூட நம்பிக்கைக்குள்ளே வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதனால அவர்களுக்கு அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மதம் சார்ந்த அறிவு போகணும்னு சொல்லிட்டு தான் கல்வித்துறையில குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா அறிவியல் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட மதம் சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதும், குறிப்பாக மத வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து கல்வியின் மூலியமா செய்கின்ற அத்தனை அயோக்கியத்தனமா அட்டூழித்தனமான வேலைகளையும் செய்து கொண்டே இருக்கிறது இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாஜக அரசு. நம்ம எல்லாருமே ஒரே ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. கல்வி என்பது கல்வி என்பது வெறும் பள்ளிக்கூடம் மட்டும் கிடையாது. அதுதான் நம்முடைய சுதந்திரத்தை காக்கக்கூடிய அடித்தளமே. மதமும் சனாதனமும் அறிவியலையும் கல்வியையும் மிதிக்கும் போது அந்த மதத்தையும் சனாதனத்தை கால்களால் நாமளே திருப்பி எட்டி உடைத்து விட்டு நம்முடைய கல்வியை வந்துட்டு மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த கல்வித்துறையை வந்துட்டு இந்த பாஜக சனாதன சங்கிகள் பிடியிலிருந்து காப்பாத்தலாக்கா நாளைக்கு நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க போறது என்னவா இருக்குனாக்கா, விண்வெளியில முத முதல்ல பறந்தது ஹனுமான் தான் அப்படின்னு சொல்லிட்டு பச்சையாக வந்துட்டு ஒரு மூட நம்பிக்கை கருத்தை தான் பரப்புவாங்க. ஆகவே இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா என்சிஆர்டியை வந்து கண்டிக்க வேண்டிய அவசியம் வந்துட்டு ஒட்டுமொத்த, ஆகவே இந்த விஷயத்தை கல்வியை வந்துட்டு பாத்தீங்கன்னா மத ரீதியா கொண்டு போகின்ற என்சிஆர்டியோட போக்கை வந்துட்டு தடுத்து நிறுத்துவதற்கான அனைத்து வேலைகளையும் வந்துட்டு நம்ம அரசாங்கத்துக்கு அழுத்தங்கள் கொடுத்து வந்துட்டு செய்ய வேண்டிய சூழல் இருக்குது தோழர்களே. அடுத்து இன்னொரு விஷயம் குறித்து தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?